அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். நேற்று இரவு, முந்தா நாள் இரவு வந்து தமிழகத்தின் தமிழகத்தில் தேசிய கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வீட்டு வாசல்லே நடந்திருக்கு. இது சம்பந்தமா அங்க என்ன நடந்தது அப்படின்றத நேர்ல பார்க்கலாம். வருத்தத்தின் உச்சத்துல இருந்தோம். ஏன்னா அவர் சாதாரணமா ஹெல்ப் பண்ணல, சாதாரணமா என்ன சொல்றது, பெரிய பெரிய பிக் ஷாட்டுக்கு ஹெல்ப் பண்ணல, கார்பரேட்டுகளுக்காக உதவக்கூடிய ஒரு நபர் அல்ல. கடைநிலையில் இருக்கக்கூடிய, தன்னால் இயலவில்லை என்று வரக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் உதவக்கூடிய நல்ல உள்ளத்தை கொண்ட நல்ல மனிதராக இருந்திருக்கிறார். அந்த நல்ல மாமனிதருக்கு அவருடைய இழப்பு என்பது அவருக்கோ அவர் குடும்பத்திற்கோ மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். ஆனால் அவரை சுற்றி இருந்த உறவுகளுக்கு நிச்சயமாக இது போன்ற ஒரு தலைவர் மறுபடியும் கிடைப்பாரா என்பது கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். அவர் உருவாக்கிய மனிதர்களின் எண்ணிக்கை பல ஆயிரம். அவ்வளோ பெரிய மனுஷனை அசால்ட்டா வீட்டு வாசல்ல வச்சு கொலை பண்ணியிருக்கானுங்க. வெட்டின இடத்திலே சரிஞ்சிருக்காரு. வரக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பொய்யாகவே இருக்கு. கடைசியா காப்பாற்றுங்கன்னு சொல்லி அந்த இடத்துலயே உயிரை விட்டுருக்காங்க. பட்டு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போனாங்க, அங்க சிகிச்சை பலன் இல்லாம இறந்தாங்கன்ற மாதிரி அந்த தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு எட்டு பேரு அவங்க அங்க ஆஜரானாங்க. எங்க இங்க கொலையை முடிச்சுட்டு அங்க போய் ஆஜரானதாக நமக்கு தகவல்களை பரப்புறாங்க. ஆற்காடு சுரேஷ் அவருடைய பிறந்த நாள்ல போ கொலை செய்ததாக தகவல்கள் வருது. இது மாதிரி தகவல்கள்லாம் வருதே, ஒரு வேளை கரெக்டா இருக்குமோ, இதுதான் இருக்குமோன்னு சிங்க் ஆகக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆனா அவரை வெட்டி அந்த இடத்துல அந்த ஸ்பாட்ல போய் பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்றாங்க. அங்க கூட ஒரு குழந்தை சொல்றாங்க, அதை காணொலியா நம்ம எடுக்கக்கூடாது, ஏன்னா குழந்தைகளுடைய முகத்தெல்லாம் காட்டக்கூடாதுன்றதுனால. வெட்டினவங்க இவங்க இல்லை, இந்த போட்டோல இருக்கிறவங்க வெட்டினவங்களே இல்லை, சின்ன சின்ன பசங்க வெட்டினாங்க அப்படின்றாங்க. வெட்டி படுகொலை செய்த அந்த அயோக்கியர்கள் மறைக்கப்பட்டிருக்கிறார்கள். மறைக்கப்பட்டதன் மர்மம் என்ன? காவல்துறை இதை எங்கடா குறை சொல்லுவீங்க நீங்க? எனக்கு புரியல. காவல்துறையை எதற்காக நம்ம குறை சொல்லணும்? இந்த பாஜகவினர் முட்டு கொடுக்க வந்துடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா காவல்துறையில் சென்று சரணடைகிறார்கள். ஆனா அதை காவல்துறையினர் கைது செய்ததாக ஒரு செய்தியை பரப்புறாங்க. இது ஊடக ஊடகங்கள் பரப்பக்கூடிய செய்தி. காவல்துறை சொல்லலை இது மாதிரி நாங்க கைது செய்தோம்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகள் எந்த பேட்டியும் கொடுக்கல. காவல் நிலையத்திற்கு, அண்ணா நகர் காவல் நிலையத்துல போய் ஆஜராகிறாங்க. இந்த எட்டு பேர் வந்து சரண்டர் ஆகிறாங்க. நான் வந்து நான் தான் கொலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேர் போய் சரண்டர் ஆகுறாங்க. எவ்வளவு பெரிய தவறு இது. கொலை செய்தவர்கள் வேறு நபர்கள், கொலை செய்ததாக சரணடைந்தவர்கள் வேறு நபர்கள் என்பது இந்த கொலையின் உள்நோக்கத்தையும் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பலத்தையும் குறைத்து மதிப்பிடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளோ பெரிய தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் அவருடைய வீட்டு வாசல்லே வச்சு காலில் வெட்டுறானுங்க, திரும்ப கையில வெட்டுறானுங்க, அதுக்கடுத்தது கழுத்துல ஒரு மூணு நாலு வெட்டு வெட்டி ஸ்பாட்லயே முடிச்சுட்டு போயிடுறாங்க. எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு சூழல். ஒரு எத்தனை நபர்களுக்கு உதவி இருப்பாரு, அது கொஞ்சமும் சிந்திக்கக்கூடிய அளவிற்கு இல்லை. கூலிப்படையினர் செய்தார்களா? இவ்வளோ பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் சென்னையில நடந்திருக்கு. அதுவும் பொழுது சாயக்கூடிய நேரத்துல ஒரு ஆறரை ஏழு மணின்றது கொஞ்சம் இருட்டின நேரத்துல அவர்கள் ஓடி வர்றது அந்த காணொலியில தெரியுது. கண்டிப்பா ஏழு மணிக்கு மேலதான் இருக்கும். நம்ம அது சம அதுக்கு முன்னாடி தான் செம்பியம் காவல் நிலையத்துக்கு ஒரு வழக்கு சம்பந்தமா போயிட்டு வரோம். ஆறு மணிக்கு அங்க இருக்கோம். முடிச்சுட்டு திருவான்மியூர் கிட்ட வரும்போது இந்த தகவல் அதிர்ச்சிகரமா இருந்தது. இல்லை, வாய்ப்பு இருக்காது, அவரை வெட்டி இருப்பாங்க, பட் அவரை காப்பாத்திடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ள இருந்தது. பட் அதுக்கு அது வந்து கொஞ்சம் அதீத நம்பிக்கை. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக. ஒடுக்கப்பட்ட மக்கள் என்பது நீங்கள் நினைப்பது மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் மற்ற மற்ற விஷயங்களிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களின் விளிம்பு நிலை மக்கள் சொல்லுவாங்க. விளிம்பு நிலை மக்களின் ஓர் என்ன சொல்றது, அவங்களுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய வலுவாக மிகப்பெரிய வலுவான ஒரு மனிதராக ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் வட சென்னையில மாசா வந்திருக்காரு. ஒரு ஒரு சம்பந்தம் சொல்லிட்டு நம்ம நண்பர் அவர் சொன்னார் ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு ஒரு கடை வந்து திறந்திருக்காங்க, இரவு உணவு கடை. அந்த கடையில வந்து போலீஸ் என்ன சொல்றாங்க, பத்து மணிக்கு மேல நீங்க கடை திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு இந்த தகவல் போகுது. பாவம் இளைஞர்கள் இப்பதான் கடை திறந்திருக்காங்க, கொஞ்சம் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறாங்க. அந்த இளைஞர்களின் வளர்ச்சியில ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே கிடையாது. அந்த இளைஞர்கள் வளர்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும், அவர்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும், அவர்கள் சார்ந்தவர்கள் நன்றாக இருப்பார்கள். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு எந்த பலனும் கிடையாது. ஆனா அவர் போய் இரவு பத்து மணிக்கு அந்த கடையில போய் உட்கார்றாரு. உட்கார்ந்து அந்த பத்து மணிக்கு அந்த கடையில உட்கார்ந்து அந்த கடையில சாப்பிடுறாரு. எதனால சாப்பிடுறாரு? பத்து மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் காவல்துறையினர் வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றத தெளிவா சொல்றாரு. கொஞ்ச நேரம் அவங்களையும் பழைக்க விடுங்க. பாவம், எத்தனையோ இடங்கள்ல இரவு உணவகம் இருக்கு. அவங்களாம் வந்து பணக்காரர்கள், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் எனி டைம் இருக்கு. ஏன் இரவு உணவகம், இரவு பார் இருக்கு. இதெல்லாம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய உங்க சட்டத்துல ஒரு சாமானியன் இரவு பத்து மணிக்கு மேல பதினோரு மணி வரைக்கும் இல்ல பதினொன்று மணி வரைக்கும் ஒரு கடை வைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? பாவம் பசியில நாங்களாம் பத்து மணிக்கு மேல கடையை தேட வேண்டியது இருக்கும். ஏதோ ஒரு வேலையா போயிட்டு வர்றோம், வரும்போது பத்து மணி பதினோரு மணி ஆயிடுச்சுன்னா கடைங்க மூடிடுவாங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமா சாப்பிடக்கூடிய ஒரு சூழல். சீக்கிரமா சாப்பிட்டுடணும், செகண்டரி. பட் வாய்ப்புகள் இல்லாத பொழுது நாங்கள் அலைய வேண்டிய ஒரு சூழல். ஒரு வாரம் தொடர்ந்து அந்த கடையில உட்காந்துருக்காரு. உட்காந்து அந்த கடைக்கு அதுக்கப்புறமா காவல்துறையினர் வர்றதில்லை. இங்க எவ்வளவு நேரம் வேணா கடை வச்சுக்கோங்கன்ட்டாங்க.
எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய உதவி இது. சின்னதா இது ஒரு உதவியை சொல்லிட்டோம். ஆனா அவர்கள் இதுவரைக்கும் பல நூறு வழக்கறிஞர்களை உருவாக்கியிருக்காங்க. பல சங்கங்கள் உருவாயிருக்கு, வழக்கறிஞர்கள் சங்கங்களே உருவாயிருக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு த தனித்தனி வழக்கறிஞர்கள் அணி வச்சிருக்காங்க. பெரம்பூர்ல பிரச்சனையா, புளியந்தோப்புல பிரச்சனையா, டவுட்டர்ல பிரச்சனையா, பாரிஸ்ல பிரச்சனை, எந்த பகுதி மட்டும் இல்ல, வட மாநிலங்கள்ல இந்த பிரச்சனை இருக்கு. அந்த மனிதர் ஆருத்ரா நிறுவனத்தில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு பணத்தை இழந்துவிட்டு வாழ்க்கையை முழுவதுமாக தொலைத்து விட்டேன் என்று இறந்து விடக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி புரிந்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த உதவிக்கு எதிராக இருந்தவர்கள், கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாக, ஆருத்ரா நிறுவனத்திற்கு ஆதரவாக இருந்தவர்கள், இவர்கள் இருவருக்குமான மோதல் அப்படின்னு நினைச்சிட்டு ஆற்காடு சுரேஷ் என்பவர் அந்த கார்பரேட் நிறுவனத்துக்கு ஆதரவாக இருந்திருக்கிறார். ஆருத்ரா நிறுவனத்திற்கு அண்ணாமலை என்ற திருட்டு பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அந்த நபர் ஆதரவளித்தார் அல்லவா, அந்த நபர் ஆருத்ரா நிறுவனத்தின் மீது ஒரு பழி சொல்லும் சொல்லல. ஏன்னா தனக்கும் அந்த கூட்டு களவாணித்தனத்துல பங்கு இருக்குன்றத மறைமுகமா ஏத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறேன் அண்ணாமலை. அண்ணாமலை ஆதரவாக இருந்த அந்த ஆருத்ரா நிறுவனத்திற்கும் அந்த ஆருத்ரா நிறுவனத்தில் கொள்ளையடித்த அந்த கொள்ளையர்களுக்கும் அந்த கொள்ளையில் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் பிரச்சனை. இந்த பாதிக்கப்பட்ட நபர்களின் பக்கம், விளிம்பு நிலையின் பக்கம், மக்களின் பக்கம் தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் நிப்பார் இல்லையா, அதன் பக்கம் நின்று இருக்காரு. அதன் விளைவு ஆருத்ரா நிறுவனத்தை சார்ந்த அந்த சுரேஷ் ஏதோ ஒரு வகையில படுகொலை செய்யப்படுறாரு. அவருக்கு படுகொலைக்கும் அந்த வழக்குக்கும் அந்த வழக்குல ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கும் சம்பந்தமே கிடையாது. பட் ஆனா அதை எதுக்காக இந்த இடத்துல கொண்டு வர்றாங்க? எதற்காக அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு, ஆற்காடு சுரேஷ் என்பவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை படுகொலை செய்யறாங்க? இது ரொம்ப நாளா போட்ட ஸ்கெட்சுன்றாங்க. அங்க இருக்கக்கூடிய நபர்கள் இவர்களுக்கு தகவல் கொடுத்ததாகவும் தகவல் சொல்றாங்க. ஒரு விஷயம் புரியவே இல்லை. எதற்காக இந்த நேரத்துல போட்டு இந்த படியை எப்படி மாத்தி விடுறாங்களா, இல்ல உண்மையிலேயே இதுதான் காரணமா அப்படின்றது தெரியல. ஆனா தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றி அதில் குளிர்காய வேண்டும், அதன் மூலமாக ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களை அகற்றிவிட்டு நாம அந்த மதவெறி பிடித்தவர்கள், ஜாதி வெறி பிடித்தவர்கள், இனவெறி பிடித்தவர்கள், இந்தியாவை துண்டு துண்டாக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் ஏதாவது திட்டம் தீட்டுகிறார்களா அப்படின்றது தெரியல. ஏன்னா மத கலவரம் என்ற பெயர்ல இந்தியாவை இன்னைக்கு நாசமாக்கிட்டு இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இனக்கலவரம் என்ற பெயர்ல மணிப்பூர்ல படுகொலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஜாதி கலவரங்களை ஆங்காங்கே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது அத்துணை தவறுகளை செய்துட்டு அசால்ட்டா உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதே என்று குறைவேறு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆருத்ரா நிறுவனத்தின் மூலமாக பாதிக்கப்பட்டவர்கள் பல ஆயிரம் பேர்.
இந்த பல ஆயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கார்களே, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்றதால் இன்று ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற செய்தி வருகிறது. இது அனைத்திற்கும் காரணமானவர் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. மேற்ப மேற்படிப்பு என்பது போன்று மேல்மட்ட அரசியல் செய்வதற்காக இவர் எங்கேயோ போறார், வெளிநாடு போறார். ஆறு மாதங்கள் இங்க அரசியல் செய்யறதுக்கே சரியில்லை, இங்க அங்க போயிட்டு என்ன அரசியல் கத்துக்குவீங்கன்னு தெரியல. இவ்வளவு கலவரத்தை தமிழகத்தில் தூண்டக்கூடியவர்களாக நாங்கள் நினைத்து பார்ப்பது பாஜகவினரை. அவர்களை அடக்கி ஒடுக்கினார்கள் என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் நிம்மதியாக ஆட்சி செய்ய முடியும் என்பதை கூறி இந்த கொலைக்கு காரணமாக இருந்த உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த், ஜெய் பீம்.